வணக்கம், இது தமிழம் வலையொலி. நான் உங்கள் senthilnathan. இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, ஏகப்பட்ட வாத பிரதிவாதங்களுக்கு பிறகு, ஏகப்பட்ட அவதூறுகளுக்கு பிறகு, ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகளுக்கு பிறகு நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் இந்த சின்னத்தில்தான் போட்டியிடப் போகிறது என்கின்ற சின்னமானது அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களால் இன்று செய்தியாளர்கள் சந்திப்பின் முன்னிலையில் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அந்த சின்னமானது ஒலி வாங்கி என்கின்ற மைக் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த சின்னத்தை பெறுவதில் நடந்த போராட்டத்தில் ஒரு மாத காலமாக இந்த அரசியல் தளத்தில் நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார், இன்னொருவருக்கு இழைக்கப்படுகின்ற அநீதிகளுக்கு எதிராக குரல் கொடுக்கின்ற மனோபாவத்தில் எந்தெந்த அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள், அதே போல் இந்த சட்டத்திட்டங்கள், இந்திய அரசியல் அமைப்பு நிகழ்த்துகின்ற ஜனநாயகத்தின் பெயரில் சட்டத்தின் பெயரில் நிகழ்த்துகின்ற படுகொலைகள் குறித்தெல்லாம் இந்த ஒரு மாத காலம் இந்த சின்னத்தை பெறுவதில் நாம் தமிழர் கட்சிக்கு இழைக்கப்பட்ட அநீதியிலிருந்து எல்லாருமே பாடம் படித்துக் கொள்ளலாம். அதுதான் செய்தி. வெறுமனே சின்னம் கரும்பு விவசாய சின்னமானது நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த சின்னமாக இல்லாமல் பறிக்கப்பட்டிருக்கின்றது, பறிக்கப்பட்டது. ஒரு சாதாரண அரசியல் கட்சியாக இருக்கின்ற ஒரு மனிதர் அல்லது இந்த மண்ணில், அதாவது ரெகுலர் பொலிட்டீஷியன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, எல்லோரும் போல ஒரு அரசியல்வாதியாக seeman இருந்திருந்தால் சரி பரவாயில்ல, ஒரு ப்ரெஸ் மீட்டு எல்லாருடைய கவனத்தையும் நம்ம பார்த்து ஈர்த்து எங்களுக்கு இந்த புதிய சின்னத்தில் நாங்கள் போட்டிடுறோம், இதில் ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். ஆனால் seeman என்பவர் ஒரு சாதாரண அரசியல்வாதி அல்ல. எந்தெந்த இடங்களிலெல்லாம் எந்தெந்த தளத்திலெல்லாம் நாம் தமிழர் கட்சியின் மீது அடக்குமுறைகளும் எந்தெந்த வழிகளிலெல்லாம் வருகிறதோ அதே வழியில் சென்று அதே இடத்தில் சென்று அதை எதிர்கொள்வது என்பதுதான் seeman அவர்களினுடைய அரசியல் அணுகுமுறையினுடைய உச்சம். இப்போ வந்து தேர்தல் கமிஷன் அதற்கென்று இருக்கின்ற சட்டத்திட்ட வரையறைகளை மீறுகின்றது மீறுகின்றது அதுதான் உண்மை. அப்போ அதற்கென்று உள்ள சட்டத்திட்ட வரையறைகளை மீறுகின்ற தேர்தல் கமிஷனினுடைய அதிகார மீறலை பொதுத்தளத்தில் அம்பலப்படுத்த வேண்டும். அந்த ஒன்று வேலை, அந்த ஒரு வேலையை செய்ய வேண்டியது இருக்குது. நீதிமன்றம் தங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற நீதியின்பால் நேர் நிற்கின்றதா இல்லையா, அல்லது அது பிறண்டு போய் தேவையானவர்களுக்கு செய்கின்ற வேலையை செய்கின்றதா, அதையும் இந்த பொதுத்தளத்தில் நம்ம வந்து வெளிப்படுத்த வேண்டி இருக்கின்றது. இப்போ இந்த ரெண்டு வெளிப்படுத்தலும் கூடாக ஜனநாயக முறைப்படி நீ எனக்கு ஒரு சின்னத்தை கொடுப்பீங்களா, அந்த சின்னத்தை வாங்கிக்கிட்டு நான் போட்டிடுறேன் அப்படிங்கிற ஒரு முடிவும் இருக்கின்றது. அதே போல் ஜனநாயக முறைப்படி தேர்தல் கமிஷனுடைய தேர்தல் ஆணையத்தினுடைய சட்டத்திட்ட வரையறைக்கு உட்பட்டு நீங்கள் ஒரு சின்னத்தை ஒரு அரசியல் கட்சிக்கு கொடுக்குறீங்க. அந்த அரசியல் கட்சி இந்த சின்னம் வேணாம், மற்ற ரெண்டு சின்னத்தை எங்களுக்கு ஒதுக்குங்க அப்படின்னு கேட்குது.
அந்த சின்னத்தையும் நீங்கள் ஒதுக்க மறுப்பதற்குனுடைய பின்னணி உள்நோக்கத்தையும் வெளிப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்குது. அதனால தான் நாம் தமிழர் கட்சி இந்த ஒலிவாங்கி என்கின்ற மைக்கை பெறுவதற்கு முன்னாடி நடந்த போராட்டங்களும் ஆர்ப்பாட்டங்களும் அதை நோக்கியதான். அதாவது சின்னம் திட்டமிடப்பட்டிருக்கின்றது என்பதை பொதுத்தளத்தில் அம்பலப்படுத்துவது. இரண்டு, உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றம் இவைகள் எல்லாம் ஒரு பெரிய அரசியல் அமைப்பு, அரசியல் கட்சியினுடைய கோரிக்கையை எவ்வாறு பார்க்கின்றது, இதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி அல்லது அதனுடைய அதிகாரத்தில் இருக்கின்றவர்களுக்கு எவ்வாறு செயல்படுகிறது என்பதை பொதுத்தளத்தில் வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டிய அவசியம் இருந்தது. அதையும் செய்தாச்சு. மூன்றாவதாக, ஜனநாயக முறைப்படி ஒரு கட்சிக்கு வழங்கப்படுகின்ற சின்னம் அந்த கட்சியினால் ஏற்றுக்கொள்ளப்படாத நிலையில் வேறு சில சின்னங்களை கேட்பதற்கான தகுதியும் தார்மீக உரிமையும் அந்த அரசியல் அரசியல் கட்சிக்கு இருக்குது. அந்த அரசியல் கட்சி அதை செய்தது. அந்த புள்ளியிலையும் தேர்தல் கமிஷன் வேண்டுமென்றே அதை நிராகரித்தது. இது ஒரு செய்தி. இப்போ இது எல்லாத்தையும் தாண்டி எல்லா சிக்கலையும் அவர்கள் நம்மீது தொடுத்த அந்த அதிகாரத்தின் மீதே எதிர்கொண்டு நின்று இறுதியாக தேர்தல் ஆணையத்தால் ஒதுக்கப்பட்ட ஒலிவாங்கி என்கின்ற அந்த மைக் சின்னத்தின் வாயிலாக நாம் தமிழர் கட்சி போட்டியிட முடிவு எடுத்துவிட்டது. இறுதியாக இந்த தேர்தல் ஆணையத்தினால் வழங்கப்பட்ட ஒலிவாங்கி என்கின்ற மைக் சின்னத்தில் போட்டியிடுவ நாம் தமிழர் கட்சி முடிவெடுத்து அண்ணன் seeman அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பில் வெளியிட்டார். இன்னும் சொல்லப்போனால் வரலாறு எப்பொழுதுமே நல்லவர்கள் பக்கம் நிற்கும். நல்லவர்களுக்கு ஒரு செய்தியை அல்லது ஒரு ஒரு அடையாளத்தை கொடுக்கும் பொழுது நல்லவையாக தான் கொடுக்கும். அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அப்போ அந்த வகையில் நாம் தமிழர் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்ற ஒலிவாங்கி என்கின்ற மைக் சின்னம் நாம் தமிழர் கட்சியினுடைய வரலாற்றை பேசுகின்ற ஒரு சின்னமாக கூட அதை நீங்கள் கருதலாம். ஏன்னா உலகில் எந்த ஒரு மக்கள் புரட்சியாளனும் ஒலிவாங்கி என்கின்ற அந்த மைக்கை சந்திக்காமல் அவன் மாபெரும் புரட்சியாளனாக மாறியிருக்க முடியாது. ஏன்னா ஒரு பல்லாயிரம் பேர் பல லட்சம் பேர் கூடியிருக்கின்ற ஒரு கூட்டத்தில் ஒரு தனி மனிதனுடைய சிந்தனையை விதைப்பதற்கு ஈடு இணையற்ற ஒப்பற்ற கருவியாக இன்று வரை இருப்பது ஒலிவாங்கி என்கின்ற மைக் தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்போதில் தமிழக மக்களினுடைய கண் பார்வையிலேயே ஈழத்தில் வாழ்ந்த நமது உறவுகள் படுகொலை செய்யப்பட்டார்கள். அதாவது பண் கண் பார்க்க பார்க்க இனப்படுகொலை செய்யப்பட்டார்கள். அந்த இனப்படுகொலைக்கு எதிராக தமிழ்நாடு முழுமைக்கும் தன்னார்வலர்கள் போராடினார்கள், இயக்குநர்கள் போராடினார்கள், நடிகர்கள் போராடினார்கள், இன்னும் அரசியல் கட்சியினர் போராடுவது போல நடிக்கவாவது செய்தார்கள். இந்த காலச்சூழலில் தான் ஒரு இயக்குனராக சமூக செயல்பாட்டாளராக இருந்த ஒரு இளைஞனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கின்றது. ராமேஸ்வரம் என்கின்ற ஒரு இடத்தில் தமிழ்நாடு திரைப்பட மற்றும் நடிகர் சங்கம் ஏற்பாடு செய்திருந்த இனப்படுகொலைக்கு எதிரான முழக்கத்தில் பேசுகிற ஒரு வாய்ப்பு கிடைத்த வாய்ப்பு கிடைத்தது. அந்த வாய்ப்பை அந்த இளைஞன் மிகச் சரியாக பயன்படுத்தி கொண்டார்.
தான் இல் உள்ளத்தில் சேர்த்து வைத்திருக்கின்ற ஒட்டுமொத்த கோபத்தையும் உணர்வையும் ஒரு சேர அந்த ஒலிவாங்கி என்கின்ற மைக்கு அந்த முன்னாடி வெளிப்படுத்துகின்றார். அவருடைய உணர்வு உலகத்தில் இருக்கின்ற உலகத்தில் அதே உணர்வோடு இருக்கின்ற பல்வேறு நபர்களை போய் அந்த உணர்வு சேர்ந்தது. அந்த உணர்வினுடைய சேர்க்கையில் தான் இன்றைக்கி நாம் தமிழர் கட்சி தமிழகத்தினுடைய மூன்றாவது பெரிய கட்சியாக மாறி நிற்கின்றது. அந்த வகையில் நாம் தமிழர் கட்சியை ஒரு தனி மனிதனுடைய சிந்தனைக்கும் ஒரு தத்துவமாக மாறிய அந்த பெரு நிகழ்வுக்கும் பாலமாக இருந்தது என்றால் எது இரு இருந்துச்சுன்னா அந்த ஒலிவாங்கி என்கின்ற மைக்கு தான் இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் seeman அவர்களை மட்டும் நம்ம சொல்லலை, உலக புரட்சியாளர்கள் மக்களினுடைய சிந்தனையை தூண்டி மக்கள் புரட்சியின் மூலம் உலகில் மிகப்பெரிய மாறுதல்கள் மாறுதல்களை கொண்டு வந்த எல்லா புரட்சியாளர்களும் தான் சந்தித்த முதல் பொருளாக இருப்பது ஒலிவாங்கி என்கின்ற மைக்கு தான். நீங்கள் உங்களுக்கு நிறைய புரட்சியாளர்கள், அதாவது டாப் டென் வரிசையில் மேலேருந்து கீழே வரலையும் நிறைய புரட்சியாளர்களை நீங்கள் பார்க்க முடியும். மக்களை வந்து சிந்தனையின் மூலம் ஒன்று திரட்டிய பல்வேறு புரட்சியாளர்களை நம்ம பார்க்க முடியும். அந்த வகையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மார்ட்டின் லூதர் கிங் ஜேஆர் அப்படிங்கிறவர், அவர் வந்து ஒரு பாதிரியாராக இருக்கின்றவர் இருந்தவர். அந்த காலகட்டத்தில் கருப்பின மக்களின் மீது வெள்ளையர்கள் நிகழ்த்திய சொல்லனா அடக்குமுறைக்கு எதிராக சிந்தனையை கொண்டிருந்தார். அந்த காலகட்டத்தில் தான் ஒரு பேருந்து பயணத்தில் ஒரு கருப்பின பெண்மணியானவள் அவமதிக்கப்படுகிறாள். என்ன அவமதிக்கப்படுகிறாள்னா, நின்று கொண்டு வந்த ஒரு வெள்ளையனுக்கு தன்னுடைய இருக்கையை விட்டுத்தரவில்லை, அதாவது அவரை உட்கார சொல்லிட்டு இவங்க எழுந்திருச்சு நிற்கவில்லை என்பதற்காக அந்த கருப்பின பெண்மணியானவள் கைது செய்யப்படுகிறாள். அந்த கைது செய்யப்பட்ட அந்த நிகழ்வு, அதற்கு பின்னே உள்ள கதையை வந்து காட்டுத்தீயாக அமெரிக்க முழுமைக்கும் பரவுகிறது. அப்பொழுது ஒரு இளைஞனாக பாதிரியாராக இருந்த ஒரு மார்ட்டின் லூதர் கிங் ஜேஆர் அவர்கள் வந்து ஒரு பேரழைப்பு விடுகிறார். நான் இந்த நேரத்தில் இந்த இடத்தில் ஒன்று கூட இருக்கிறோம், இந்த கருப்பின பெண்மணிக்கு இழைக்கப்பட்டது அநீதி என்று நினைக்கின்ற எல்லோரும் மறக்காமல் அந்த இடத்தில் ஒன்று கூடுங்கள் என்று அழைப்பு விடுக்கின்றார். ஒரு பத்து லட்சம் பேர் கூடியதாக வரலாறு பதிவு செய்த செய்யப்பட்டிருக்கின்றது, வரலாறு பதிவு செய்திருக்கின்றது. அந்த வரலாற்றில் மார்ட்டின் லூதர் கிங் ஒளிவாங்கியின் முன்பு பேசிய பேச்சுத்தான் மார்ட்டின் லூதர் கிங் என்கின்ற மாமனிதனை இந்த வரலாறு பதிவு செய்ய செய்து கொள்வதற்கு ஆயத்தமாக இருந்தது. அதே போல் அந்த ஒளிவாங்கியின் மூ முன்பு பேசிய அந்த பேச்சினுடைய வெளிப்பாடு, உணர்வினுடைய உள்ளீடு, இதைதான் கருப்பின மக்களை ஒன்று திரண்டு போராட்டம் செய்து வெள்ளையர்களுக்கு எதிரான விடுதலையை பெற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பாக அமைந்ததுன்னா அந்த அந்த நிகழ்வு தான். அதன் பிறகு நிறைய புரட்சியாளர்கள், சேகுவேராவாக இருக்கட்டும், பிடல் காஸ்ட்ரோவாக இருக்கட்டும், இந்த மார்ட்டின் லூதர் கிங்காக இருக்கட்டும், நெல்சன் மண்டேலாவாக இருக்கட்டும், மாசே துங்கா இருக்கட்டும், இன்னும் ஈழத்தில் இருக்கின்ற மேதகுவே பிரபாகரன் அவர்களாக இருக்கட்டும், அவர் படை கட்டினார், களத்தில் போராடினார். இருந்த பொழுதும் நம்முடைய படைபலம், நம்முடைய ஆன்ம பலம் குறித்தெல்லாம் வருடத்தில் ஒரு முறை மாவீரர் நாள் நிகழ்வு ஏற்பாடு செய்து இறந்து போனவர்களுக்கான அஞ்சலியையும் எதிர்காலத்திலுடைய ஈழ விடுதலை நகர்வையும் குறித்து பேசினார் என்றால் அது மிகையல்ல. அதுபோல் நமக்கு நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையிலையும் ஒலி வாங்கி என்கின்ற அந்த மைக் என்கின்ற சின்னமானது மிக பொருத்தமான சின்னம். இதற்கு இடையில் வந்து நாம் தமிழர் கட்சி வேறு ரெண்டு சின்னங்களை கேட்டிருந்தது. என்னென்னா, அது வந்து ஒரு படகு படகு பாய்மர கப்பல், இது ரெண்டு தான் கேட்டிருந்தது. அது வந்து ஆதி தமிழர்களினுடைய ஒரு அடையாளமாக பார்க்கப்படுது. இன்றைக்கும் படகு, அதாவது குமரிக்கண்ட காலத்திலிருந்து தமிழர்கள் பயன்படுத்திய தொழில்னா ஒரு மீனவ தொழில் தான், மீனவ தொழில் தான். அதே போல் குமரிக்கண்டம் வந்து சிறுக சிறுக கடலில் மூழ்கிற அந்த காலகட்டத்திலையும் கூட அவனுடைய இடப்பெயர்வுக்காக தமிழன் பயன்படுத்தியது வந்து படகு போன்ற பொருள்கள் தான். அப்போ அந்த பொருள்களை கேட்டிருந்தது. தேர்தல் கமிஷன் இல்லை, ஏற்கனவே உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட சின்னத்தில் மட்டுமே போட்டியிடுங்கள் அப்படின்னு வம்படியாக இதுன்றுச்சு. அப்புறமேலுக்கு இப்போது அந்த ஒலி வாங்கி என்கின்ற மைக் என்கின்ற சின்னத்தில் நாம் தமிழர் கட்சி போட்டியிடுவதற்கான எல்லா வேலைகளையும் இனி நமது சின்னம் ஒலி வாங்கி என்கின்ற மைக் தான். நீங்கள் இந்த சின்னத்தை இந்த சின்னத்தை வந்து தேர்தல் கமிஷன் ஒரு ஒரு படமாக, அதாவது ஒரு வரையறையாக கொடுத்துருக்குது. இப்படி தான் இருக்கணும், இந்தந்த இடத்துல இந்த கோடு வரணும், இந்த அளவு இருக்கணும் அப்படின்னு. தேர்தல் கமிஷன் கொடுத்திருக்கின்ற அதே வடிவத்தில் தான் நீங்கள் வந்து சின்னத்தை வரையணும், எல்லா இடத்துலையும் கொண்டுட்டு போய் எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். அதை தாண்டி நமக்கு இப்போது நாகரிக உலகத்தில் வந்து தனக்கு தோன்றிய அல்லது தனக்கு கிடைத்த அந்த வரைபடத்தின் மூலமாக இதை பயன்படுத்துவதை தவிருங்கள். கூடுதலாக தேர்தல் கமிஷன் கொடுக்கின்ற அந்த வண்ணத்தை நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை அலுவலகம் வந்து ஒரு வடிவமைப்பாக வெளியிடும். அந்த வடிவமைப்பை மட்டுமே உங்களுடைய சுவரொட்டிகள், பதாகைகள், துண்டுச்சீட்டுகள் இவற்றை இவற்றிற்கான வடிவமைப்புக்கு நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கட்டாயம் நாம் தமிழர் கட்சி இந்த களத்தில் வெல்லும். ஏன்னா நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த போக்கு, அந்த உழைப்பு அதற்கு ஏற்ற சின்னங்களை கொடுத்திருக்கு, சின்னத்தை கொடுத்திருக்கு தேர்தல் ஆணையம். கூடுதலாக இந்த சின்னத்தை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதில் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளுக்கு எந்த ஒரு பின்னடைவும் இல்லை. ஏன்னா இது மிக பரிச்சயமான ஒரு சின்னமாக, ஒரு அமைப்பாக, ஒரு வடிவமைப்பாக இருக்கின்றது. எனவே மக்களிடம் இது குறித்து நம்ம நெடிய உரையாடல்களை நிகழ்த்துவோம். இந்த சின்ன சின்னம் குறித்தான அந்த விழிப்புணர்வை தமிழ்நாட்டில் இருக்கின்ற வாக்கு செலுத்தக்கூடிய ஒவ்வொருவனுடைய மனதிலும் கொண்டு போய் இதுதான் seeman அவர்களினுடைய சின்னம், இதுதான் seeman அவர்களினுடைய கடந்த காலத்தில் வைத்திருந்த சின்னத்தை பறிக்கப்பட்டு வஞ்சகத்தின் அடிப்படையில் கொடுக்கப்பட்ட சின்னம் இருந்த பொழுதும் இதையே தன்னுடைய இலச்சினையாக, தன்னுடைய கொள்கையை முழங்குவதற்கான அடையாளமாக, தன்னுடைய கோட்பாடுகளை, தமிழ் தேசிய கோட்பாடுகளை இந்த மண்ணில் விதைப்பதற்கான அடையாளமாக இதை கொண்டு செல்கிறோம் என்று எல்லா இடத்திலேயும் இந்த சின்னத்தை பரப்புங்கள். கட்டாயம் களம் வெல்லும் நாம் தமிழர். உறுதியாக ஒரு இந்திய ஒன்றியம் ஒரு பெரிய அரசியல் கட்சியை சிந்தனையின் அடிப்படையில், தத்துவத்தின் அடிப்படையில் வளர்ந்து வருகின்ற ஒரு அரசியல் கட்சியினுடைய சின்னத்தை மாற்றுவதால் அவர்களை எதுவும் செய்துவிட முடியாது என்பதை இந்த தேர்தலில் நாம் தேர்தல் ஆணையத்திற்கும் நமது எதிரிகளுக்கும் முகத்தில் அறைந்து நம்ம பறைசாற்ற வேண்டிய அவசியம் இருக்குது என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.